Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சித்ரா பௌர்ணமி, அதை முன்னிட்டு நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் விளக்கு பூஜை நடந்தது. அதோட வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த திருவிளக்கு வழிபாடு நடைபெறும் காலங்களில் உங்களுடைய மனதளவிலே இருக்கக்கூடிய துன்பங்கள் இவற்றையெல்லாம் நினைத்து வழிபாடு செய்யணும். உங்களுடைய கணவருக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். குழந்தை செல்வங்கள் கல்விக்கு மீது சிறந்து விளங்க வேண்டும். அருகாமையில் இருக்கக்கூடிய அன்பர் குடும்பங்கள் ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இந்த பௌர்ணமி திருநாள்ல நீங்க எல்லாம் இந்த திருவிளக்கு வழிபாட்டில் கலந்துக்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணியம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது நீங்க என்னெல்லாம் வேண்டுறீங்களோ அதெல்லாமே தாய் மகமாயி நமக்கு உடனே அருள் புரிவார் என்பது திண்ணம். ஆகவே என்ன பண்ணணும், மனதார இந்த வழிபாடு முறையில் வர எல்லாரும் அப்படியே மனதார வேண்டிக் கொள்ளணும். இப்போ வழிபாடு துவங்குகின்றது. திருச்சிற்றம்பலம்.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோ பிரசாந்தே நமோ பாரத சமஸ்த திவ்ய கேத்வாராந்தி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம். அக்ஷதை அனைவருக்கும் போடுங்க. பிள்ளையார் மேல ரெண்டு அரிசி எடுத்து போடுங்க. மஞ்சள் அரிசி எடுத்து பிள்ளையார் மேல, பிள்ளையார் மஞ்சள் உள்ள கொடுக்குறீங்க. சூர்ணம் சமர்ப்பயாமி புஷ்பைகி பூஜையாமி. ஒரு ஒரு பூவா பிள்ளையார் மேல போடுங்க. ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகன்னிகாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் நடராஜாய நம, ஓம் தூமகேதவே நம, ஓம் தனாதிஷ்டாய நம, ஓம் பாலசம் நானாவித பரிமள மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
பாடல் பாடுற அப்பொழுது விநாயகர் பெருமான் உம்பர்தரு தேனே மணி கசிவாகி உன்கடலில் பேணமுத துணர்வூரி இன்பரதத்து பருவி பல எந்த உயிர் காதல ஒன்று அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான பொருளோனே ஐந்து கரத்தானே முக பெருமாளே எந்த உயிர் காதல ஒன்று அருள்வாயே. இச்சாயனகிய வேகம் கடலாய் போற்றி, முடிவில்லா கடல் உடையாய் போற்றி, மூவுலகம் ஆனந்த அருள்மணி விளக்கே போற்றி, ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி, இருள் கடித்து இன்பம் எய்தாய் போற்றி, மங்களநாயகி வள்ளியே போற்றி, அறம்பள நாயகி அம்மையே போற்றி.